Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழம் இருந்தால் ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பராக நல்ல டேஸ்டியான வாழைப்பழ கச்சாயம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு கற்பூரவள்ளி வாழைப்பழம், சின்னதாக இருக்க வாழைப்பழம் நாலு வாழைப்பழம் எடுத்திருக்கீங்க. நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய சைஸ் வாழைப்பழம் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நாலு வாழைப்பழத்தையும் நம்ம உரித்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்போக் ஸ்பூன் வச்சு நல்ல வாழைப்பழத்தை மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வாழைப்பழம் எல்லாத்தையும் நல்லா மசிச்சதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம கால் கப்புக்கு கொஞ்சம் கூட நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை, அப்படி இல்லைன்னா உருண்டை வெல்லத்தை கூட பொடி பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா வாழைப்பழத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூட வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம சேர்த்த அளவு எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் தாங்க அளந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். சரியாக கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து அதிகமாக நம்ம வந்து இட்லி மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கலந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதனால் இந்த மாதிரி கெட்டியாக தான் நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் பொரிச்சு எடுக்கிற பாத்திரம் வந்து கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்க மாதிரி பாத்திரம் எடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய அந்த கச்சாயம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் முழுசாக மூழ்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெடிப்பு இல்லாமல் பொரிச்சு எடுக்க முடியும். அதனால் சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தானே கிள்ளி போடுறோம். ஸோ பொரிச்சு எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி கிள்ளி போட்டுட்டு ஒரு தடவை எண்ணெய் நல்லா ஃபுல்லாக சூடானதுக்கப்புறமா ஃபுல்லாக அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மிலேயே தான் இதை நீங்கள் நல்லா பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் மாவு வந்து உள்ள வரைக்கும் வெந்து வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலர் மாறினதும் எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துருங்க. இப்போ இதே மாதிரி நம்ம மீதை எடுத்து வச்சுருக்க மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் கிள்ளி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், எல்லாத்தையுமே நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். சூப்பராக நல்ல டேஸ்டியான வாழைப்பழ கச்சாயம் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த வாழைப்பழ வாசனையோடு இதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால அதோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.